பெற்றோர்களே, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை என்னென்னா, என்னோட குழந்தை நல்ல குழந்தையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது. உண்மையாகவே இன்றைக்கி எத்தனை வாட்டி நாம் சொல்கிறோம் குழந்தைங்கக்கிட்ட, ப்ரஷ் பண்ணு, டாய்ஸை வச்சுட்டு வா, சாப்பிடு அப்படின்னு. ஆனால் குழந்தை குழந்தையாக தான் இருக்குது. இந்த மாதிரி நல்ல பழக்கங்களை நாம் சொல்லி கற்றுக் கொடுக்க முடியாது. அந்த மாயம் எப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க நாலு வயசு பையன் டாய்ஸ் எல்லாத்தையும் டேபிள் மேலே போட்டிருக்கான். அம்மா கோபத்தில் கத்துறாங்க, டாய்ஸை எங்கே வைக்கணும் அப்படின்னு. பையன் அமைதியாக நிற்கிறான். சில நாட்களுக்கு அப்புறம் அம்மா தன்னோட மேக்கப் திங்ஸை பெட் மேலே போட்டிருக்காங்க. அப்போது பையன் அம்மாட்ட சொல்கிறான், இதெல்லாம் எங்கம்மா வைக்கணும் அப்படின்னு. அப்போ தான் அம்மாவுக்கு புரிஞ்சுது, நம்ம குழந்த நம்மளை பார்த்து தான் கற்றுக்குது அப்படிங்கிறது. இப்போது குழந்தைங்க மனநிலையில் நாம் மாறி நல்ல பழக்கங்களை நாம் கற்றுக் கொடுக்கலாம். எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் தான் மாதிரி, ரோல் மாடல். வீட்டில் அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, அக்கா அண்ணா மாறி மாறி ஹெல்ப் பண்ணும்போது நன்றி சொல்கிறது, அல்லது ஏதாவது தப்பு பண்ணும்போது சாரி சொல்கிறத குழந்தை பார்த்தா அதுவும் உடனே நன்றி சாரி அப்படின்னு சொல்ல கற்றுக்குறாங்க. நாம் சொல்கிறத விட நம்ம செயலில் இருந்து தான் பழக்கம் உருவாகுது. செகண்ட், தொடர்ச்சி தான் பழக்கம். ஒரே நாளில் நல்ல பழக்கம் வராது. டெய்லியும் தொடர்ந்து செய்யும் போது தான் அது மூளைக்கு பழக்கமாகிடும். எக்ஸாம்பிளாக, காலையில் எந்திரிச்சதும் பல் விளக்குறது, முகம் கழுவுறது, சாப்பிட்றது, இதெல்லாம் டெய்லியும் ஒரே நேரத்தில் பழக்கும்போது மூளை ரொட்டீனுக்கு ரெடி ஆகிடும். தேர்டு, பாராட்டு தான் மருந்து. பெரும்பாலும் பெற்றோர் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, ஏன் அதை செய்யலை அப்படின்னு கண்டிக்கிறோம். ஆனால் செய்ததை நாம் பாராட்டுறோமா? சிந்திப்போம். குழந்தை விளையாண்டுட்டு டாய்ஸை வைக்க வேண்டிய இடத்துல வச்சா உடனே வாவ், நீ டாய்ஸை வச்சிட்ட, சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை சாப்பிட்டுட்டு பிளேட்டை எடுத்து வாஷ் பேஷனில் வைக்கும்போது சூப்பர், வெரி குட் அப்படின்னு சொல்லும்போது அந்த பழக்கம் வழக்கமாக மாறிடும். ஃபோர்த்து, விளையாட்டாக கற்றல். நாலு அஞ்சு வயசு குழந்தைங்கக்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னால் எந்த யூஸுமே கிடையாது. எல்லாத்தையும் விளையாட்டில் தான் அவங்க கற்றுக்குறாங்க. எக்ஸாம்பிளாக, காலையில் ப்ரெஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னா யார் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறான்னு பார்ப்போமா, அப்பாவா நீயா அப்படின்னு ஃபன்னோட சொல்கிறப்போ நிச்சயமாக குழந்தை அதை பண்ணும். டாய்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்னா க்ளீனப் சாங் அல்லது ஏதாவது ஒரு சாங் போட்டு எடுத்து வைக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு கேம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் குட் ஹேபிட் கற்றுக்குவாங்க. ஃபிஃப்த்து, அன்பும் காரணமும் மட்டும் போதும், கோபம் வேண்டாம்.
குழந்தைங்க கிட்ட சொல்கிறத எதையும் நீ கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு கத்துனா எந்த யூஸுமே கிடையாது. அதே விஷயத்த அன்பாக சொல்லலாம். இப்போது ப்ரெஸ் பண்ணுற டைம் ஞாபகம் இருக்கா? இப்போது குளிக்கிற டைம் தெரியுமா உனக்கு? இப்போது சாப்பிட்ற டைம் நினைவு இருக்கிறதா? இப்படி கேட்டால் ஈஸியாக குழந்தை கற்றுக்குவாங்க. நீ சாப்பிட்டாதான் உடம்புல எனர்ஜி வரும், அப்போ தான் நீ அப்பா மாதிரி வளருவ, உன்னோட கை காலெல்லாம் சூப்பராக வளரும், எனர்ஜி வந்தால் தான் உன்னால் விளையாட முடியும் அப்படின்னு காரணம் சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் அந்த செயலெல்லாம் பழக்கமாகிடும். Sixth, routine signal. குழந்தைக்கு ஒரு சிக்னல் கொடுக்கலாம். பாத் டைம் அப்படின்னா ஒரு பாட்டு, ஸ்டோரி டைம் அப்படின்னா ஒரு லைட் மூடு, டாய்ஸ் வைக்கிற நேரம்னா க்ளீனப் சாங். இப்படி சிக்னல் கொடுத்தா அந்த பழக்கம் தானாகவே ஆக்டிவேட் ஆகும். ஆக அன்பான பெற்றோர்களே, நல்ல பழக்கம்னு சொல்லி கற்பிக்க முடியாது. அதை நாம் அவங்க முன்னாடி செயலாக வாழ்ந்து காமிக்கணும். குழந்தைங்க நம்மக்கிட்ட கேட்க மாட்டாங்க, ஆனால் நம்மளை பின்பற்றுவாங்க. அதனால் நம்மளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம நடத்தைக்கும் மதிப்பு இருக்குது. அதுதான் குழந்தைக்கு நல்ல பழக்கமாகும். அந்த நல்ல பழக்கத்துக்கு நாம் தான் உதாரணமாகணும். அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.